அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹலோ வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நான் வந்து ஒரு சிறப்பான ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் வந்திருக்கேன். இது என்னன்னா, இந்த சூரத்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சூரத்து தான், நம்ம டெய்லிக்கும் ஓதுகிற சூரத்து தான். இந்த சூரத்தை வந்து உம்முல் குரான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும் நான் எந்த சூரத்தை பற்றி சொல்ல போகிறேன்னு. ஸோ இந்த சூரத்தை நம்ம வந்து டெய்லிக்கும் வந்து ஓதுறோம். ஆனால் இதுக்கான ஒரு டைம் இருக்குது. அது என்னன்னா, நம்ம வந்து சுபஹிக்கு அப்புறம் ஏழு டைம் ஏழு டைம் ஏழு நாள் இந்த சூரத்தை வந்து நம்ம ஓதணும். அப்படின்னா நம்மளோட என்ன பிரச்சனைகள் ஏதாச்சும் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம சந்தோஷம் இல்லையா, நம்மளோட க பணம் ப பிரச்சனை இருக்குதா, இல்லை க வேறு ஏதாச்சும் எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அது நம்ம வந்து அல்லாக்காக இந்த சூரத்தை நியத்து வச்சு நம்ம ஒரு இடத்துல உட்காந்து எந்த ஒரு வேறு டிஸ்ட்ராக்ஷன் வேறு கான்சன்ட்ரேஷன் எதுவுமே மாறாமல் நம்ம ஒரு இடத்துல உட்காந்து சுபஹிக்கு அப்புறம் ஏழு தாட்டி ஏழு நாள் நம்ம இந்த சூரத்தை வந்து ஓதுனா, நியத்து வச்சு ஓதுனா கண்டிப்பாக அது அல்லாஹ் நமக்காக வந்து செஞ்சு தருவான். நம்ம எந்த எந்த நியத்து வச்சு நம்ம இது ஓதுறோமோ அந்த நியத்து வந்து அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் குபூல் பண்ணி தருவான். அதனால் நீங்கள் வந்து இது கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து இந்த இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ நம்ம லைஃப்பில் வந்து நிறைய பேரோட லைஃப்பில் வந்து என்ன காமனான பிரச்சனை அப்படின்னா கடன்களால் தான் நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை வந்து நீக்கிறதுக்கு இந்த சூரத்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லானது, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து நியத்து வச்சு, சும்மா வந்து உட்காந்து ஓத முடியாது, ஆனால் நியத்து வச்சு மட்டும்தான் இது ஓதுனாதான் அல்லாஹ் வந்து நம்மளோட இது குபூல் செஞ்சு தருவான். ஸோ அந்த சூரத்து தான் நேர்களே சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூரத் வந்து நம்ம எப்போவுமே வந்து ஓதுகிற சூரத்து தான். இந்த சூரத் இறங்கும்போது இப்லீஸுகள் அழுதாங்க அப்படி தான் சொல்லப்படுறாங்க. இந்த சூரத் ஓதுனா சைத்தான் நம்ம கிட்ட வராது, சைத்தானை வந்து ஓட்டிடும் இந்த சூரத்து. அதனால் இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சூரத்து. அதுவும் இல்லாமல் அதனால தான் இதுக்கு பே இந்த சூரத்துக்கு இன்னொரு பேர் வந்து உம்முல் குரான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இந்த சூரத் இன்றைக்கி ரொம்ப புது இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட லைஃப்பில் உங்களோட கஷ்டங்களை எல்லாத்தையும் வந்து அல்லாட்ட நீங்கள் வந்து சொல்லும்போது இந்த சூரத்து நியத்து வச்சு நாங்கள் சொன்ன மாதிரி ஏழு தாட்டி சுபஹிக்கு அப்புறம் ஏழு தாட்டி ஏழு நாள் இந்த சூரத்தை வந்து நியத்து வச்சு ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களோட கஷ்டங்கள், நீங்கள் என்ன நியத்தோட இது ஓதுறீங்களோ அந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாகி அல்லாஹ் வந்து உங்களுக்கு ரஹமத்தும் பர்க்கத்தும் தருமாறாக. ஆமீன். உங்கள் துவாலேயும் என்னை சேர்த்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.